ஐயோ ஐயோ.
அத்தை, இதையும் அந்த பேக்ல எடுத்து வைங்க.
எம்மாடி கண்மணி, அது ஏன் துணிமா, அதை எதுக்கு எடுத்து வைக்கிற?
தாத்தா, நீங்க நான் போனதுக்கு அப்புறம் இங்க இருந்து என்ன பண்ண போறீங்க? நீங்களும் என் கூட தான் இருக்க போறீங்க. அதனால உங்க துணியெல்லாம் எடுத்து வச்சுதான் ஆகணும்.
ஏம்மா அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா. பொண்ணை கொடுத்த இடத்துல போயிட்டு சம்மந்தி இருந்துகிட்டு.
கம்முனு இருங்க சொல்லிட்டேன்.
ஏப்பா, அவதான் ஆசைப்படுறாள, போய் இருங்கப்பா.
என்னம்மா பேசுற? அதெல்லாம் சரியா வருமா? நான் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த பக்கம் நான் வரமாட்டேன். அப்படி இருக்கும்போது உன் நல்லது கெட்டதுக்கு போறது வாரது சரி. இப்படி போய் அங்க உக்காந்துகிட்டா மதிக்க மாட்டாங்கம்மா. அது நம்ம பிள்ளைங்களுக்கு பின்னாடி கொடைச்சலு.
ஏப்பா, எனக்கும் தான் ஆசை நீங்கள் என் கூட அங்கே வந்து இருக்கணும்னு. ஆனால் நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். போதாத குறைக்கு அந்த மனுஷனுக்கும் அந்த அளவுக்கு வேலை எதுன்னு எதுவும் இல்லை. அத்தை ஒரு ஆள் சம்பாத்தியம். நான் நல்ல வேலைக்கு போய் ஏதோ படிச்சிருந்தேன்னா கூட நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாரிச்சு உங்களை கூட்டிகிட்டு போய் வச்சுக்கலாம். என்னால் தான் முடியல. கண்மணி தான் கூப்பிட்றாருல, நீங்கள் போங்கப்பா. அதுவும் இல்லாமல் அவங்க சொந்த வீடு இன்னும் கொஞ்ச நாளில் பால் காய்ச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே போய் இருங்கப்பா. எனக்கும் ஆசையாக இருக்குல்லப்பா. நினச்சோன்னே உங்களை வந்து பார்க்கவும் முடியல. உடம்பு சரியில்லைனாலும் நீங்கள் இங்கே இருந்துட்டு என்ன பண்ணுவீங்க? அங்கே இருந்தீங்கன்னா நானும் பார்த்துக்குவேன், கண்மணியும் பார்த்துக்குவோம்.
ஏம்மா அதுக்குன்னு புள்ளைய கட்டி கொடுத்துட்டு தாத்தா வந்து உக்காந்துக்கிட்டாருன்னு எதுவும் பேசுனவங்க என்ன பண்றது?
தாத்தா, அதெல்லாம் நான் அவர்கிட்டயும் பேசிட்டேன், அம்மா கிட்டயும் பேசிட்டேன். எல்லாருமே சரின்னு சொல்லிட்டாங்க. நீங்க சும்மா மாத்தி மாத்தி பேசாதீங்க தாத்தா.
இல்லம்மா, முதல்ல பொண்ணு எடுக்கிறதுக்காக எல்லாத்துக்கும் சரி சரின்னு வாங்க. பொண்ணை கொடுத்ததுக்கு அப்புறம் அது சரியா வராதுமா.
தாத்தா,
இல்லம்மா, நீங்க வந்து இருப்பீங்க, ஏதாவது குடும்பத்துக்குள்ள பேசி வைப்பீங்க. உன்னை ஏதாவது சொன்னா எனக்கு கோவம் வந்துடும். அது எல்லாம் சரியா வராதுமா. விடுமா.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. நீங்க கம்முனு இருங்க தாத்தா. அத்தை, தாத்தா இப்படிதான் சொல்லிட்டே இருப்பாரு. அவரோட துணியெல்லாம் எடுத்து நம்ம வைப்போம். எல்லாத்தையும் எடுத்துட்டு போலாம்.
நீ சொல்றதா சரி. அவர் எப்போ பார்த்தாலும் இந்த மழைக்காடை கட்டி பிடிச்சிட்டே உக்காந்துருக்க வேண்டிதான். கீழே வந்து பாருங்க மனுஷ மக்கள் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு. நீங்க தான் எப்பயும் இந்த ஊரை விட்டு வரமாட்டீங்க, இந்த வீட்டை விட்டு நவர மாட்டீங்க.
இதுல இருக்க சந்தோஷம் உங்களுக்கு தெரியாதுமா.
அதெல்லாம் எல்லா சந்தோஷமும் கீழேயும் இருக்கு. ஏன் நாங்களா இல்லையா? கம்முன்னு இருங்கப்பா.
போட்டு தாக்கு போட்டு தாக்கு, ஏ இட்டு சாங்கு ஒண்ணு போட்டு தாக்கு, வாத்தியார பாத்து தாக்கு, எங்க அப்பாவை போட்டு தாக்கு, எங்க அம்மா வந்தா போதும் எங்க அப்பா தான் ஓடும், பாத்துக்க ஓடுனா ஓடிக்க, போட்டு தாக்கு போட்டு தாக்கு.
ஏண்டா போட்டு தாக்கிறதுலாம் இருக்கட்டும்டா, பள்ளிக்கூடம் போகணும்டா இன்னைக்கு. இன்னைக்கு மட்டும் பள்ளிக்கூடம் போகலன்னு வச்சுக்க, உங்க ஆத்தா நம்ம ரெண்டு பேத்தையும் போட்டு தாக்கிடுவா.
எப்பா பள்ளிக்கூடத்துக்குலாம் போக முடியாது அப்பா.
பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாதா? ஏண்டா ஒழுங்கா மரியாதையா கிளம்பிரு, இல்லன்னா அம்புட்டு தான்டா நம்ம ரெண்டு பேரும் சொல்லி மொத்தமா முடிச்சு போடுவாளா உங்க ஆத்தா.
அதெல்லாம் அம்மா கிட்ட நேக்கா பேசிக்குவேன்.
நேக்கா என்னத்த பேசுவ?
என்னைய மட்டும் பள்ளிக்கூடம் போ பள்ளிக்கூடம் போன்னு டார்ச்சர் பண்ணீங்கன்னா நீங்க தான் என்ன பள்ளிக்கூடமே போவேணான்னு சொன்னீங்கன்னு சொல்லி போடுவேன். எப்படி பா சொல்லட்டுமே?
இந்த விஷ கொடுத்து கோத்து விட்டாலும் கோத்து விட்டுரும். இதை எப்படி நான் முடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க. எமாடி அமுதா,
என்னைய காலங்கத்துல வேலை வெட்டிக்கு போகாம போன் அடிச்சுட்டு உட்காந்துருக்க? உன் முகத்தெல்லாம் நேர்லயே பார்க்க முடியாது, இதுல போன்ல வேற பார்க்கணுமா? இன்னும் என்னென்ன தலைவலியெல்லாம் அனுபவிக்கணும்னு தெரியல.
அதெல்லாம் விடு. இந்த அரவிந்த் பையன் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புனா கிளம்பவே மாட்டிக்கிறான். நான் என்ன சொன்னாலும் என்னை பேச்சே கேட்க மாட்டேங்கிறான். அதான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
பேச கேட்க மாட்டேங்கிறானா? மறுபடியும் வேதெல்லாம் முருங்கை மரம் ஏறிடுச்சோ? அப்பைக்கப்ப பேய் ஓட்டணுமா அவனுக்கு? அவன்கிட்ட போன குடு.
இங்க பாரு அமுதா, நான் போனை கொண்டு போய் கொடுத்தேன்னு வச்சுக்க, அவன் என்ன திரும்ப சொல்லுவான், அப்பா தானே என்னைய சூளுக்கெல்லாம் போவேணான்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லிவிடுவான். அதனால நான் போன்ல ஆன் பண்ணியே வச்சுக்கிறேன். நீ எல்லாத்தையும் பாரு, அவன் என்ன பண்றான், ஏது பண்றான், எப்படி பேசுறான், எப்படி ஆடுறான்னு மொத்தத்தையும் பாரு. அதுக்கப்புறம் நீயே முடிவு பண்ணி கிடத்தங்க. அப்புறம் மாமனை கோச்சுக்க கூடாது சொல்லிவிட்டேன்.
சரி சரி, முதல்ல அவன்கிட்ட போன குடு.
மாட்டினடா குசுப்பாண்டி.
கொக்கர கொக்கர கோ சேவலே, குத்து வீடு நெஞ்சிலே, குத்துவாங்க நெஞ்சிலே, அக்கறை காட்டுனா சேவலே. கொக்கரக்கோ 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 கோ கோ கோ. என்னப்பா என்னைய போட்டோ எடுக்கிறியா?
போட்டோ எடுக்கலடா மவனே, லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னப்பா இங்கிலீஷ்ல பேசுற? உனக்கு இங்கிலீஷ்ல தெரியுமா?
இங்கிலீஷ் மட்டும் இல்லடா தம்பி, நீ ஆடுற மொத்தத்தையும் உங்க ஆத்தா கிட்ட போட்டு விடவும் அப்பனுக்கு தெரியும்.
எப்பா என்னப்பா சொல்ற?
ஆமாண்டி மாப்பிளே, உங்க ஆத்தாக்கு எல்லாத்தையும் போட்டோ எடுத்து அனுப்ப போறேன்.
அப்படியெல்லாம் நீ அனுப்புனா நீ தான் ஆட சொல்லி வீடியோ எடுத்தேன்னு சொல்லுவேன்பா.
ஏய்,
அம்மா
என்னடா அம்மா போடுற? ஆ? ஆள் இருக்கிற வரைக்கும் நல்லவன் மாதிரி நடிக்க வேண்டியது, இப்ப என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அம்மா நான் ஒண்ணுமே பண்ணலம்மா.
பள்ளிக்கூடம் கிளம்புடானா ஆடிக்கிட்டு திரியிறியா நீ?
அம்மா பள்ளிக்கூடம் கிளம்புறேம்மா.
கேரே, ஊர்ல இருந்து வந்தோனையும் உன் பள்ளிக்கூடத்துக்கு தான் வருவேன். அங்க வந்து நீ ஒழுங்கா படிக்கல கிளிக்கலன்னு ஏதாவது ஒண்ணு சொன்னாங்கன்னு வச்சுக்க, கட்டி தொங்க விட்டு போடுவேன் பாத்துக்க. என்கிட்ட என்ன விளையாடுங்க ஆடிக்கிட்டு திரியுறீங்களா ரெண்டு பேரும்?
இங்க பாரு அமுதா கண்ணு, நான் கிடையாது, அவன் மட்டும்தான். Note the point your honour.
யோ வாய முடிய ஆனரு கீணருன்னு. இங்க யாரு அரவிந்த், என்ன பத்தி உனக்கு தெரியும். நான் இருக்கிற வரைக்கும் நடிச்சுக்கிட்டு திரியிற நல்லவன் மாதிரி. ஆள் இல்லைன்னோனையும் நீ என்னென்ன வேலை பார்க்கறேன்னு எல்லாம் எனக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. ஒழுங்கா மரியாதையா பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிப்போ, இல்ல வச்சுக்க, எகிரி வந்து மிதிப்பேன், தெரியுமில்ல?
அம்மா பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டம்மா.
முசுப்பாண்டி முசுப்பாண்டி, உன்னை நினைச்சா கவலையா இருக்குடா. இனிமே உனக்கு உங்க ஆத்தாவுக்கு லைவ் டெலிகாஸ்ட் தான். ஏறடி மாப்பிள.
ஏப்பா அப்படி பண்ணுனீங்க?
ஓ மரியாதையா? வரும் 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 எல்லாம் வரும். இத்தனை நாள் வரைக்கும் ஏப்பா போப்பா என்னப்பா எனக்கு அதை வாங்கி கூட்டப்பா அப்படின்னு இப்ப மரியாதை வருதாடி மரியாதை. வாடி மாப்பிள, ஒரு நாள்ல உன்னை என்ன பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்குறேன் பாரு.
ஐயோ அம்மா, நடக்க கூட முடியலடி.
என்னத்த ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்னே தெரியலம்மா. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம ஒரு வழியாயிருவோமா. எப்படியாவது கஷ்டப்பட்டு பஸ் ஏறி ஆஸ்பத்திரி போயிடுவோமா, அதுதாம்மா நல்லது.
ஐயோ அம்மா,
என்னக்கா இன்னைக்கு என்ன அம்மாவும் பிள்ளையும் பிக்னிக்கா? பிக்னிக்கா? டேய் வாயில தான் நல்லா வந்துற போது. நாங்க ரெண்டு பேருமே நொந்து நூடுல்ஸ் ஆகி போய்கிட்டு இருக்கோம். பிக்னிக்கு போறோம்ல, பிக்னிக்கு.
ஏற்கனவே இங்க பிச்சுக்கிட்டு போகுது, அணை கட்ட முடியாத அளவுக்கு இப்பதான் வந்துட்டான்.
என்னக்கா இப்படி பேசுறீங்க? நேத்து எப்படி பிரியாணி சூப்பரா? பொரிச்ச கோழி உங்களுக்கு ஒசரமே. புது கடை திறந்திருக்காங்க, அந்த கடையில இருந்து வாங்கிட்டு வந்தேன். டேஸ்ட் எப்படி? அள்ளுச்சா? அள்ளுச்சாவா? பின்னாடி விடிய விடிய போச்சுடா.
ஏ சீதா,
என்னம்மா?
ஏண்டி எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்குடி. ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்ட சாப்பாட்டுக்கா இப்படி பிச்சுக்கிட்டு போவோம்? இதுல ஏதோ கலந்துருக்க மாதிரி எனக்கு தோணுது.
ஏம்மா, அலண்டவங்கனுக்கு இருண்டதெல்லாம் பேய் மாதிரி தெரியுமாமா. இத்தனை நாள் சாப்பிட்டதுக்கு ஒண்ணும் ஆகல, இப்ப மட்டும் என்னம்மா ஆக போகுது?
இவனை நாலு தட்டு தட்டுனோன்னு வச்சுக்க, அவன் பாட்டுக்கு உண்மையை கக்கிருவான். ஒரு நிமிஷம் இரு,
ஏற்கனவே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு, இதுல நீ வேற தட்டுறியா? ஏமா?
வாய மூடுறி. ஏய் சட்டமலையா, உன் தலைமையிலேயே காலை வைப்பேன்டா. என்னடா நேத்து கலந்து கொடுத்த சாப்பிட்ட சாப்பாட்டுல? யாரு நீ சொல்றதெல்லாம் காதுல காது குத்தாத வேணா நம்பலாம். எனக்கெல்லாம் சின்ன வயசுலயே காது குத்தி இருக்காங்க, அதுவும் ரெட்டை காது. மூக்குளி ஒன்று குத்தி இருக்கேன், மூக்குத்தி. உன் நடிப்பெல்லாம் வேற எங்கிட்டாவது போய் வச்சுக்க. ஒழுங்கா சோத்துல என்ன கலந்துன்னு சொல்லு, இல்லைன்னு வச்சுக்க இன்னைக்கு தூக்கி போட்டு மிதிக்கிற மிதிச்சு உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
வாங்கி சாப்பிடுவாங்களா? என்னக்கா அப்படி பேசுறீங்க?
யாரே எனக்கு நல்லா தெரியும், நீ தான் சோத்துல ஏதோ கலந்துருக்க. நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இப்பயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். நாங்க ரெண்டு பேரும் சாவணும்னு இவன் தான் வெஸ்த கலந்து கொடுத்துருக்கான்னு. உண்மைய சொல்றியா இல்ல போலீஸ் ஸ்டேஷன் போய் உன் சோழிய முடிக்கவா?
என்னக்கா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் ஒண்ணும் பண்ணலக்கா.
ஏண்டி சீதா, இவனுக்கு வாயில சொன்னா புரியாது. நீ போனடி, போலீஸ்க்கு போனடி.
ஐயோ ஏக்கா, அப்படி எல்லாம் ஒண்ணும் பண்ணிடாதீங்கக்கா. என் குடும்பமே இந்த வேலையை நம்பிதான்க்கா இருக்கு. தங்கச்சி வேற காலேஜ் படிக்குதுக்கா. ஏக்கா புரிஞ்சுக்கோங்கக்கா.
அப்போ உண்மையை சொல்லு. உண்மையை மட்டும் நீ சொல்லல, போலீஸ் ஸ்டேஷன்ல உன்னை கும்மி கும்முன்னு கும்மி கம்பி என்ன வச்சு போடுவேன்.
ஏக்கா, எனக்கு இப்பதான்க்கா ஒண்ணு ஞாபகம் வந்துச்சு. நான் சாப்பாடு எடுத்துட்டு உங்க அத்தை வீட்டுக்கு போனேன்க்கா. அங்க அவங்க தான் முதல்ல என்னை திட்டி அனுப்புனாங்க. பின்னாடி கூப்பிட்டு சாப்பாடு குடுன்னு வாங்கி உள்ள எடுத்துட்டு போயிட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஏன் பிரிச்சு இருக்குன்னு கேட்டேன். அவங்க கொண்டு போ அப்படின்னாங்க. நான் எதுவும் சொல்லாம எடுத்துட்டு வந்தேன்க்கா. வேற எதுவும் எனக்கு தெரியாதுக்கா. ஏம்மா புரிஞ்சு போச்சு, மொத்தமும் புரிஞ்சு போச்சு. என் மாமியாரு அந்த பரங்கிக்கா மண்டை தான் நம்ம சாவணும்னு சொல்லி எதையோ கலந்துட்டா.
ஏண்டா நேத்து சோத்தை கொண்டு வந்து நீட்டிட்டு காசை கத்தைய வாங்கிட்டு போனல்ல, அப்ப ஒரு வார்த்தை வாய் திறந்து இவ வாங்கினான்னு சொன்னியாடா? மொத்த காசையும் ஆட்டைய போட்டுக்கிட்டு எங்க ரெண்டு பேத்தையும் இந்த அளவுக்கு பண்ணிருக்கியா?
ஏம்மா இவனை விடுமா, நம்ம புடிக்க வேண்டியது என் மாமியார் பரங்கிக்கா மண்டை. அவளை இன்னைக்கு அடிக்கிற அடியில மண்டை ரெண்டும் கதி கலங்கணும்.
நம்ம ரெண்டு பேரும் வீடு வாசல் இல்லாம நாய் கணக்கா ஒரு காடு மேடும் அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். சோறு கூட நிம்மதியா திங்க கூடாதுன்னு இவ என்ன வேலை பாத்திருக்கான்னு பாத்தியா?
ஆமாமா, இனிமே என் மாமியார் பரங்கிக்கா மண்டைய நான் சும்மா விட போறதில்ல.
சந்தோஷ் மச்சான், என்ன சந்தோஷ் நடந்து போயிட்டு இருக்கீங்க? எங்க போறீங்க? வேலைக்கு மச்சான். வேலைக்கா? ஏன் நடந்து போறீங்க? <laughs> இல்ல மச்சான், வண்டி இல்ல. வண்டி இல்லையா? அப்ப நீங்க வச்சிருந்த வண்டி? என்கிட்ட எங்க மச்சான் வண்டி இருக்கு? அது என் வண்டி இல்ல மச்சான், நம்ம ஊர்ல அங்க கதிர் இருக்கார்ல, அவரு ராணுவத்துல இருக்கும், வீட்டுல வண்டி சும்மாதான் கிடக்கு, அதை எடுத்து நீங்க ஓட்டுங்கன்னாரு. அதான் சரின்னா அந்த வண்டியே ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ஓ, நம்மகிட்ட தான் இருந்தது. அவருக்கு இப்ப கல்யாணம், அதனால வேலைக்கு வண்டி தேவைப்படுதுன்னாரு. அதான் சரி கல்யாணம் முடிஞ்சு அவங்களுக்கு ஏப்பட்ட ஜோலியெல்லாம் இருக்கும்ட்டு தான் சரி வண்டியை கொடுத்துட்டு நான் நடந்து போயிட்டு நடந்து வரேன். ஒரு வண்டி வாங்கிக்கலாம்ல? இல்ல மச்சான், ஏற்கனவே ஒரு வண்டி வச்சிருந்தேன் மச்சான், அதான் அக்கா வீட்டுக்கு கொடுத்துட்டேன். ம், இப்போ வண்டி வாங்கலாம்னு பார்த்தேன், அதுக்குள்ள மகா வேற காலேஜ் படிக்குதுல்ல, அதுக்கு ஏகப்பட்ட செலவாகும், அதனால வண்டி வாங்கி காசு செலவு பண்ண வேணாம்னு சொல்லி மகாவுக்கு படிப்பு செலவுக்கு பண்ணிட்டு இருக்கேன். மகா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வண்டி வாங்கிக்கலாம் மச்சான். அதுவும் இல்லாம இப்ப வளகாப்புலாம் வைக்கணும், காசு தேவைப்படும்ல. நம்ம ஒரு ஆள் தானே நடந்து போயிட்டு நடந்து வந்துடுறது. அதுவும் இல்லாம பஸ் டிக்கெட் கம்மி தானே, அதனால நடந்து போயிட்டு பஸ்ல இருந்தா பஸ்ல வந்துடுறது மச்சான். சரி வாங்க வண்டியில ஏறுங்க.
அட நீங்க போங்க மச்சான், நான் போய்க்குவேன். அட நடந்தே போவீங்களா? இப்பதான் மச்சான் வண்டியெல்லாம், அப்பெல்லாம் நான் நடந்தே மச்சான் போவேன். நான் போய்க்கிறேன், நீங்க போங்க. வண்டியில ஏறுங்க கம்முன்னு. இல்ல மச்சான், உங்களுக்கு வேலைக்கு லேட் ஆயிரும், என்ன கூட்டிட்டு போய் விட்டுட்டு போனா. அதெல்லாம் ஒரு லேட்டும் ஆகாது, முதல்ல வண்டியில ஏறுங்க. சொன்னாலே கேட்க மாட்டீங்க. நல்லா உட்காந்துட்டீங்களா? போலாமா? ம் போலாம் மச்சான். டெய்லியும் காலையிலயும் நடந்துட்டு சாயந்தரமும் நடந்து போறீங்களா? ஆமா மச்சான், அது வண்டி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்ல, வண்டி இல்லல்ல. சரி, அதான் ரவி இருப்பார்ல, அவரோட வண்டியில போயிருக்கலாம்ல. மாமாவுக்கு அந்த சைடு ஆபீஸ், நமக்கு இந்த சைடுல போகணும். இங்க விட்டுட்டு அங்க போனா அவருக்கு லேட் ஆயிடும். அதுவும் இல்லாம கொஞ்சம் லேட்டா போனாலும் அவருக்கு சம்பளத்துல புடிச்சு போடுவாங்க. அதனாலதான் அவரு எதிர்பார்க்காம நான் வந்துடுறது. ஓ சரி சரி சந்தோஷ். இப்ப வண்டி வாங்கலைன்னா பிரச்சனை இல்ல, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் காசு போட்டு அப்புறம் வண்டி வாங்கிதான் ஆகணும், அப்ப வாங்கிட்டு போறது. ம் சரி சரி சரி.
இந்தாங்க ஏனிய புடிங்க, வலிக்குது.
நீ வண்டியில ஏறி பின்னாடி இருந்து புடிச்சுக்கோ, அப்படியே எடுத்துட்டு போயிருவோம் சரியா?
ஷோ, நான் எங்கங்க வரேன், எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா அடிச்சு போட்ட மாதிரி இருக்குங்க.
வந்து குடுத்துட்டு வந்துரு, தூக்கிட்டு போகணும் இல்லம்மா நானு.
ஷோ, என்னங்க நீங்க வேற.
சரி ஒரு அஞ்சு நிமிஷம் தான், நானே வண்டியிலே கூட்டிட்டு வந்து விட்டுறேன் சரியா?
ஆ சரி வாங்க.
இந்த பரங்கி கமண்டைக்கு எம்புட்டு கொழுப்பு இருக்குமா?
வா வா, நான் சாதாரண ஆளுன்னு இவ நினைச்சுக்கிட்டா போல இருக்கு. இன்னைக்கு போடுற போட்ல இவ எப்படி பொட்டி பம்பா அடங்குறான்னு மட்டும் பாரு. ஏய், எவடி அவ வீட்டுக்குள்ள? வெளியே வாங்கடி. நீங்களா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் சுகிர்த்தவாணி. நீங்கள் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி.